அப்துல்கலாம் ஐயா அவர்களின் 10 அன்பு கட்டளைகளை பார்க்கலாம். நமது இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல்கலாம் அவர்கள் ஒரு சகாப்தம். அவர் ஒரு சிறந்த அறிவியலாளர். அவர் இந்திய ஏவுகணை நாயகன் என்று பிரபலமாக அறியப்படுகிறார். பள்ளி மாணவ மாணவியர் ஏற்க வேண்டிய 10 உறுதிமொழிகளை முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல்கலாம் வலியுறுத்தினார். அவைகளை நாம் பார்க்கலாம். 1. நான் வாழ்வில் நல்லதொரு லட்சியத்தை மேற்கொள்வேன். 2. நன்றாக உழைத்து படித்து வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய முயல்வேன். 3. எனது விடுமுறை நாட்களில் எழுத படிக்க தெரியாத 5 பேருக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பேன். 4. எனது வீட்டில் அல்லது பள்ளியில் குறைந்தது 5 செடிகளை நட்டு வைத்து பாதுகாத்து மரமாக்குவேன். 5. மது, சூதாடுதல், போதை பழக்கங்களுக்கு ஆளாகி துன்புறும் 5 பேரையாவது அப்பழக்கத்திலிருந்து மீட்டு நல்வழிப்படுத்த முயல்வேன். 6. துன்பத்தில் இருக்கும் 5 பேரையாவது சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்து துயரை துடைப்பேன். 7. ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால் எவ்வித பாகுபாடும் பார்க்க மாட்டேன். எல்லோரையும் சமமாக பாவிப்பேன். 8. வாழ்வில் நேர்மையாக நடந்து கொண்டு மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்க முயல்வேன். 9. என் தாய் தாய்நாட்டை நேசித்து பெண் குலத்திற்கு உரிய மரியாதையை அளிப்பேன். 10. நாட்டில் அறிவு தீபம் ஏற்றி அதை அணையாத தீபமாக சுடர்விட செய்வேன். வெற்றி என்பது உன் நிழல் போல, நீ அதை தேடி போக வேண்டியதில்லை. நீ வெளிச்சத்தை நோக்கி நடக்கும்போது அது உன்னுடன் வரும். உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகுக்கு அறிமுகம் செய்து கொள். நீ முடியாது என்று சொல்வதையெல்லாம் யாரோ ஒருவன் எங்கோ செய்து கொண்டிருக்கிறான்.